Om sakthi. ஓம் ஆதிபராசக்தியின் அன்பு குழந்தையே, இப்போது தெரிகிறது என் பிள்ளை என்னை எவ்வளவு ஏக்கத்துடன் தேடிக்கொண்டிருக்கிறது என்று. பிள்ளையே, கவலைப்படாதே, உன் அம்மா இதோ வந்து விட்டேன். உன்னை நான் சோதித்து பார்த்தேன். என் பிள்ளையே, உன் அம்மா உன்னிடம் பேசாமல் எங்கு சென்று விடுவேன்? நீயும் உன் அம்மாவின் வாக்கை கேட்காமல் எங்கே செல்லப் போகிறாய்? அதனால் எதற்கும் கலங்காதே, உன் அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். உன் கவலையை என் காலடியில் போட்டுவிட்டு நம்பிக்கையுடன் காத்திரு. நீ போகும் இடமெல்லாம் முன்னாலும் பின்னாலும் நான் வந்து கொண்டு தான் இருக்கிறேன். உனது வழித்துணையாய் நான் இருந்து உன் வாழ்வில் வசந்தம் வீச செய்வேன். இப்பிறவி மட்டுமல்ல, எத்தனை பிறவி எடுத்தாலும் நீதான் என் பிள்ளை. நான் தான் உன் தாயாக இருந்து உன்னை வழி நடத்திச் செல்வேன். நீ நினைக்காத அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தை நிச்சயம் மாற்றி அமைப்பேன். நீ நல்லதை மட்டும் செய்து கொண்டிருக்க என் பிள்ளையான உனக்கு எந்த கெட்ட விஷயங்களும் நேர்ந்துவிடக்கூடாது என்பதற்குத்தான் நான் அவசரமாக ஓடி வந்துள்ளேன். என் அன்பு பிள்ளையின் உடல்நிலையும் ஆரோக்கியமும் எனக்கு முக்கியம். அற்பமான விஷயங்களுக்கு கவலைப்படுவதை விட்டுவிட்டு உனக்கான அற்புதத்தை நான் நிகழ்த்துவேன். நீ கேட்கும் வரத்தை நான் தப்பாமல் கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். உன் வாழ்வில் அடையும் தோல்விகளும் நடக்கும் தவறுகளும் எல்லாம் உன்னை முழுவதுமாக திருத்திக் கொள்ளவும் உனக்கு அனுபவத்தை தரவும் கொடுக்கப்படுகிறது. நீ நல்ல செயல்களை செய்தால், நல்ல விஷயங்களை யோசித்தால் அவை உனக்கு நல்ல நேரமாக மாறி உனக்கு நன்மைகளை கொடுக்கும். ஆனால் உனக்கு கிடைத்த நேரங்களில் கெட்டதை யோசித்து அல்லது கெட்ட விஷயத்தை செய்தோ அல்லது ஏமாற்றுவதோ தீங்கான விஷயத்தை யோசித்தாலோ நீ நேரத்தை வீணடித்தாலும் கவலைப்பட்டு வருந்தியும் பொழுதை கழித்தாலும் சரி, அதனால் உனக்கு எந்த பலனும் இருக்காது. அதன் மூலம் உனக்கு நடக்க வேண்டிய நன்மைகளும் தடைபடும். உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்துவதற்காகவே வந்துவிட்டேன். என் செல்லமே, சும்மா நடித்து பகல் வேஷம் போடும் உறவுகள் உன்னை சுற்றி இருப்பதால் யாரை நம்புவது, என்ன செய்வது என்று ஒன்றுமே புரியவில்லை அல்லவா? அனைத்தையும் உனக்கு புரிய வைத்து உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களையும் நீ எதிர்பார்த்தவாறே நடத்தி கொடுப்பதற்காகத்தான் இந்த குங்குமத்தை தொடச் சொன்னேன்.
எனக்கு சடங்கு சம்பிரதாயங்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்காதே. எப்பொழுதும் என்னை நினைத்து கொண்டிரு, அது போதும். அப்பொழுதே என் பலம் உனக்குள் ஊடுருவி கஷ்டங்களை தவிடு பொடியாக்கிவிடும். உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க ஓடி வந்துள்ளேன். செல்லமே, வாழ்க்கையின் தேடலை மனிதர்கள் தொலைத்துவிடக் கூடாதது மிக பெரிய புதையல் மன அமைதிதான். அதனால் நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அப்படியே வாழப்போகிறாய். எதற்கும் கலங்காதே, உன் அம்மா நான் இருக்கிறேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.